டேய் இப்ப இப்படி என்று நான் எதிர்பார்க்கலையேடா சத்தியமா. மிச்சம் பாருங்கடா, இந்த பிரிச்சுடா.
ஓகேயா?
Three start open.
ஆ
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கிளப் பண்ணு, கிளப் பண்ணு. உனக்கு தெரியும் என்னன்னு சொல்லு, சொல்லு என்ன மாதிரி.
அவர் அழுதுகிட்டு இருக்கிறாரு, என்னன்னு தெரியாம கெஸ் பண்ண முடியாம இருக்காரு.
சரியா?
ஆ கிளப் பண்ணுங்க. முதல்ல
ஒரே நாள்ல தன்னோட சேனல்ல வேலை செய்யற ரெண்டு பேருக்கு பிரம்மாண்டமான ஒரு கிஃப்ட் வழங்கி வச்சிருக்காரு பாய்ஸ் ஆஃப் பாடிசா.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம்.
இலங்கையிலிருந்து
இலங்கையிலிருந்து ஓகே மகளே, இப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கி இருக்கும்.
எங்க மார்க்கெட்ல தூக்க போறாங்க.
என்ன அதாவது இவங்களை தெரிந்தானே, இவங்க ஆர்ஜே தமிழா மற்றும் மானூர் சர்ப்ரைஸ் டெலிவரி, இந்தியாவில் அவங்க அருவாசி ஆர்ஜே தமிழான்னு இப்ப ரெண்டு பேரும் நிக்கிறோம். இதுல கமெண்ட் வரும் கீழே, இது என்னண்டு
ரெண்டு
ஒன்னாக சேர்ந்த
ஆ
வேண்டாம் வேண்டாம், அமைதி அமைதி.
வேணாம் வேணாம் விடுவாங்க. அதாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் அனுஷன் மற்றும் voice of Anushan blog, voice of Anushan view போன்ற சேனல்களின் என்ன வீடியோ எடிட்டர் மற்றும் தொழில்நுட்ப சம்பந்தமான பிரச்சனைகளை பார்க்கக்கூடிய அதிகாரி சரியோ எங்களுடைய அன்பு தம்பி சனு என்ன அவர்களுடைய இருபத்தி ஓராவது பிறந்த நாள் நேற்று தினம் நாங்கள் வீடியோ போட்டிருப்போம்.
அதிகாரி
இன்றைய பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வந்துட்டு கேக் எல்லாம் வெட்டி வெகு விமர்சையாக வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. அந்த வகையில் வந்து இப்போ என்ன மாதிரி இப்போ கேக் எல்லாம் வந்து வெட்டப்புறம் நீங்கள் நிறைய இடத்த பார்த்துருப்பீங்க. இன்றைய கொஞ்சம் வித்தியாசமா இருக்க போகுது. அடுத்து இன்றைய இல்ல இல்ல கொஞ்சம் கேளுங்களேன் சரியோ.
ஏன்னா கலர்ல போட்டு விட்ட போறாங்களா?
நெருப்பு கொளுத்தி விட்டுறாங்க.
அதாவது இன்றைய பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வந்துட்டு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, அதோடு சேர்த்து இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு,
சர்ப்ரைஸ் இருக்கு, அதோட சேர்த்து இன்னொரு சர்ப்ரைஸ்
இன்னொரு
இன்னொன்று இருக்கு,
இருக்கு.
அதாவது என்ன என்ன தெரியுமா, ஆ மொத்தத்துல ரெண்டு சர்ப்ரைஸ், அதுல ஒன்று பெருசு,
ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, ரெண்டு சர்ப்ரைஸ் இருக்கு சரியா.
ஒண்ணு மானூர், இன்னொன்னு அம்மு.
இது இது பெருசு.
இங்க இங்கே பக்கம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வந்துட்டு சர்ப்ரைஸ் டெலிவரி கூடிய செய்யக்கூடிய எங்களுடைய அன்பு தம்பிகள் மானூர் என்ன சர்ப்ரைஸ் டெலிவரி, இங்கே வந்து அம்மு சர்ப்ரைஸ் டெலிவரி, இங்கே voice of Anushan surprise delivery என்ன
Voice of Anushan மானூர்ன்ற ஒரு இது இருக்கு. அம்மௌண்ட் என்னடா?
அம்முன்ற யாருக்கா வச்சாங்க
அது ஒரு அடைமொழிடாப்பா,
அதான் அவரோட செல்ல, அவரோட
அடைமொழி.
அடைமொழி அடைமொழி.
காதலியே செல்லமா கூப்பிடுறது அம்மு வந்து. அப்ப காதலியோட ஞாபகார்த்தமா வச்சு
காதலியின் பேர் யோசிச்சு பாரு, காதலியின் பேர்ல வந்து அவன் ஒரு கம்பெனியா ஆரம்பிச்சிருக்கான். அப்படின்னு யோசிச்சு பாருங்க.
இப்படி ஆரம்பிங்களா எல்லாமே?
அப்ப அவர் எவ்வளவுக்கு கொடுத்து வச்ச காதலி என்று யோசிச்சு பாருங்க.
நீங்க இண்டியோட
சரி ஓகேப்பா.
இண்டையோட அவனுக்கு பிரேக்கப், இண்டையோட அவனுக்கு பிரேக்கப்.
பிரிக்கிறீங்க இல்ல, அதான் இண்டியோட பிரிக்கப்படாது.
யாரு அந்த
அது வீட்டுல இருந்து பிரேக்கப்பா இல்ல லவ்வரோட பிரேக்கப்பா?
வீட்டுலயும் சேர்த்து.
வீட்டுல
சரி ஓகே, அப்ப தொடர்ந்து வீடியோ பாருங்க. உள்ள போயிட்டு நம்ம வந்து கேக்கில் வெட்டப்புறம் என்ன
எனக்கு ஒரு டவுட், வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க என்ன எந்த ஆட்டை வந்து கேக்குற நீங்க?
ம் ஆக்கல்டா.
ஆ ரைட் ஓகே.
ஆகல, அதாவது எப்படி தெரியும், இப்ப முன்னுக்கு கமரா நிக்க நினைக்கிறேன், முன்னுக்கு ஆடியன்ஸ் இருக்கு.
அதாவதுடா
இவன் இவனை பார்க்கும்போது என்ன எங்கள்ட்ட ஒரு பாத்திரம் ஞாபகம் வருது. என்ன விளங்கப்படுத்தி போட்டு என்ன விளங்குதா? அப்படி ஒரு ஞாபகம் வருது எங்களுக்கு டியூஷனுக்கு போற மாதிரி.
அதாவது இப்ப நம்ம ஒரு வீடியோ எடுக்க கதைக்காம அது வந்து இது இல்லாம இருக்கு சரியா?
என்ன
இப்ப முன்னுக்கு வந்து நிறைய பேர் ஆட்கள் நிக்காங்க, அவங்கள கதைக்கிறோம் விஷயம் முடிஞ்சு.
ஆக்கள் இருக்காங்க. அவன் சொல்லுவான் முதல்ல முதல்ல அந்த அந்த டாய்லெட்டுக்குள்ள வந்து காய்ச்சி பார்ப்பான்.
ஓகே
அதான் கூட ஏன்னா கூட அதுக்கு இருக்கிறவன்.
ஓடா ஓடா
அப்ப டாய்லெட்டுக்கு வந்து காய்ச்சி பார்ப்பான், எல்லாம் பண்ணி பார்ப்பான். அப்படி இப்படி நிறைய இடங்கள்ல அப்பெல்லாம்
டொய்லெட் கடையில என்ன சாமான் பண்ணாலும் சாமானை பார்த்து கூட அந்த சாமான பேர் இருக்க மாட்டா, பேரை பார்த்து கூட என்ன பண்ணுவான், விளம்பரப்படுத்துவாங்க.
எல்லாம் சொன்னான்.
அந்த அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லி காட்டுங்க.
எது அது அதை அழுத்து போயிருக்கு நாங்களே கேட்டு கேட்டு.
வேற ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கேக்கு நல்லா இருக்கு.
டேய் இவன் தான் அப்படி வச்சுக்கிறான். இப்ப தம்பி சொல்றான் அவருக்கு அந்த உடைந்த பிளாஸ்டிக் எதிரிகள்.
அவன் அவன் ஒண்ணுமே
இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
நீ நீ கடைசியில ஏதாச்சும் உனக்கு பிரச்சனை நடந்தா சேனல்ல நடத்துறதுதான் இருக்கேன்.
ம்
உண்ட குரல் இல்லாதே மே கேட்பான்.
ஆ
அப்படி அவ்வளோ
ஒருக்கா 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 வா வா. இல்ல இல்ல இதை கேட்கணும்.
இல்ல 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 கடைசி மட்டும் எனக்கு வராது, சத்தியமா வராது, வராது எனக்கு.
ஒருக்கா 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 இவனுக்கு ஒருக்கா ஒருக்கா.
சும்மா சும்மா
இல்ல இல்ல வராது எனக்கு.
ஆர்ஜே தமிழா ஆர்ஜே கேஜே சார்பாக சொல்லி காட்டு நீ.
இல்ல தம்பி ஒருக்காடா ஆசியாடா. ஆ
எனக்கு நான் ஃபோம்ல இருக்கணும்.
பெருமைப்படுத்திக்கோ உன்னையா சொல்லு.
அந்த ஃபோம்ல இருந்து கொஞ்சம் ஃபோம் அவுட் ஆயிட்டேன்.
போமுக்கு நம்ம மேல தூக்கி விடுவோம் சொல்லி காட்டு.
ஆ
கொஞ்ச நான் கொஞ்சம் ஃபோமா இருந்தேன், நான் இப்போ கொஞ்சம் இதாயிட்டேன்.
என்ன போக போகணும்?
டவுன் ஆயிடு.
ஓ
சாப்பிட்டு கொக்கோ கோலா சோடா குடிச்சோன்னு ஃபோம்ல இருந்தவர் இப்போ டைம் போனதால ஃபோம் குறைஞ்சிட்டு.
இப்போ கொஞ்சம் இதானது. ஓ நம்ம கேக் வெட்டுவோம்.
சரி அப்ப
சரி அங்க தம்பி எங்க அவரோட காத்து கூட அட்டி காடுங்கடா தம்பி.
வட்டி காடு அவன்.
கடப்பிள்ளையா வெயிட் பண்ணிருக்கான்.
சரி அப்ப நம்ம வந்து போகலாம். கேக் வெட்டலாம்.
ஓகே அப்ப சிறந்த முறையில வந்து நாங்க போயிட்டு கேக்குல வெட்ட போறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க.
கேக்குகளை கேக்குகளை
ஆ கேக்கடே ஞாபகப்படுத்தணும்.
சர்ப்ரைஸ் பற்றி சொல்லல,
அப்ப கேஜே கேக்கா
கேக்கு கேக்குகளையடா. ஆனா நிறைய கேக், எத்தனை கேக் இருக்கிறேன் கேக்குகள்.
கேக்குகள் கேக்குகள்.
சர்ப்ரைஸ் பற்றி
பலவற்றை
ஆ
சொல்லல, அந்த சர்ப்ரைஸ் பற்றி சொல்லல.
கேக் என்றது ஒன்று ஒற்றை குறி.
சர்ப்ரைஸ் ரெண்டு சர்ப்ரைஸ்
அடே சொன்னாலும் சர்ப்ரைஸ் இல்லையா?
சர்ப்ரைஸ் டெலிவரி பண்றா.
அவனுக்கு தானே சர்ப்ரைஸ், நமக்கு இல்லை, அவனுக்கு தானே சர்ப்ரைஸ்.
நீ எல்லாம் நீ எல்லாம் ஒரு சர்ப்ரைஸ்.
அது என்னன்ற அங்க பாப்போமே நம்ம. சரியா
அவ ஒட்டுக்கு எடுத்திருக்கான் அந்த
அதான் சொல்ல வந்தேன்.
சரியா?
சரி,
அப்ப வந்து தொடர்ந்து வீடியோ பாருங்க, நல்ல ஒரு காணொலியா வரும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை முதல்ல பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டு
உடனுக்குடனே
நோட்டிபிகேஷன்ல வரும்.
வரும். ஓகே இப்போ வாங்க தம்பியை தேடி போகலாம்.
வீடியோ.
ஓகே இப்போ நாங்க தம்பியை தேடி ஒரு ரெயின் பாலமாய் போறோம். வாங்கடா. ஓகே இப்படி பாருங்க, இதை நெட்டியை காட்டிருப்போம், திருப்பி காட்டுவோம் என்ன இதுக்காக வேண்டி.
Welcome to அவனோட பர்த்டே.
அவனோட பேர் தேடா. Welcome by Sanushan.
Sanu. Okay
Sanushan பலவற்றை குறிக்கிறது.
சனு சன் வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
பர்த்டேடா.
ஓகே
அப்ப அப்ப முதல்ல சாப்பிட்டேன் என்ன?
எல்லாரும் சாப்பிட்டாச்சு. வந்தவர் தான் முதல்ல செஞ்சோமே.
டேய் சாப்பிட்டேனடா.
ஏய் சாப்பிடலடா.
சாப்பிட்டு போமா.
சரி சாப்பிட காணோம். இங்க பாரு
அப்ப வந்த இடத்துல ஒரு மூணாவது ரவுண்ட் சாப்பிட்டாங்க.
ஓகேயா
நீ சாப்பிட்ற ஐடியா இருக்கா உங்களுக்கு?
மூணாவது ரவுண்ட் போடணும், போகணும்.
போடணும். முதல்ல எல்லாரும் பார்த்து கொண்டீங்க.
தம்பி கேக் பண்ண முடியாது, அடுத்து சாப்பிடுவோம். வாங்கடா
டேய் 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 அடே டீசெண்டா வாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க.
வாங்க ஓ
டீசெண்டா டீசெண்டா.
கொஞ்சம் என்ன நம்ம டீசெண்டா
உங்களை கூட்டி கொண்டு வர சபைக்கு போகலடா. போய் வாங்கடா.
சரி மான கடத்துறாங்க.
போ. I am coming.
Okay வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க.
I am coming.
Okay ஓ
Anushan அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்து. உங்களோட இந்த சைனா இதுல சொல்லுங்களேன் தமிழ்ல.
சனோஷான் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள்.
அப்படியே வா.
எந்த கிஃப்ட் முதலா கிஃப்ட்
டேய் இது யாரு அடுத்து வரா?
எங்களுடைய முதல் கிஃப்ட் வழங்கப்படுகிறது.
கண்டுபிடிச்சாடா.
எவ்வளவு அழகா இருக்கிறார்கள் என்று பாருங்க.
பேர் பேர் வாஜி.
அழகில காட்ட முடியாது.
ஓகே தம்பி, என்ன இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இருபத்தி ஓராவது பிறந்தநாள்.
கவிதை ஒன்று சொல்லலாம், தம்பி தங்க கம்பி அப்படி கவிதை நீங்க சொல்லுவீர்கள் தானே?
ஏதாச்சும் கவிதைகள்
கவிதை
கவிதையே தெரியுமா?
ஒன் ஒன் செகண்ட்ல சொல்றோம்.
கவிதை
கவிதை
இதுதான் சொல்றேன். வா வா மச்சான் வா வா வா.
ஒன் செகண்ட் வாடா வாடா வாடா.
பழைய போம்.
ஒன் செகண்ட்ல கவிதை
அதுக்கு ஏன் பார்த்து நிக்கிறாய்.
நல்லண்டா, அது உடம்பு குறைக்கு நல்லையா வேண்டா.
ஓகே ஓகே
ஓகே ஓகே ஆக்கள் பார்க்க ஓகே ஓகே ராமன்.
இது இதெல்லாம் கட் பண்ணி கொடுக்கணும். அடே பயங்கரா மானம் போயிட்டு.
என்ன வழக்கண்டா?
ஓகே, இதெல்லாம் கட் பண்ணி விட்டு போடுவேன்.
சரியா?
ஓகே,
ஓ தம்பி, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
மறுபடியும் அப்ப கவிதை இல்லையே,
சரியா? தம்பி என்பது ஒரு அழகான கவிதை.
கவிதை இங்க எப்படி சொல்லி முடிஞ்சானு வர்றான்.
வாங்க, ஓதான் ஒரு செகண்ட்ல கவிதை சொல்லணும்.
கொஞ்சம் காட்டு, கொஞ்சம் காட்டு.
இதை ஜூம் பண்ணிக்க, இதை ஜூம் பண்ணிக்க. நான் எடுத்து நான் எடுத்து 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 இல்ல எடுத்து வச்சு எடுத்து வச்சுக்கிட்டா.
வா வா வா, க்ளோஸ் அப்பா க்ளோஸ் அப்பா க்ளோஸ் அப்பா.
அப்ப சரி, அப்ப நாங்கள் உங்களை விஷ் பண்றேன்
ஓ ஒரு விஷ் பண்ண கையை கொடுத்து.
நாங்களே
பிறந்த நாள்.
இதோட பத்து தரம் மிஸ் பண்ணிது.
ரெண்டு பேரும் மிஸ் பண்றோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
கொஞ்சம் நம்ம டீல் மறக்க கூடாது.
ஓ
மறக்க
ஏ எனக்கு விளையுது என்ன டீல்ன்றது.
காலையில இருந்து நம்ம இரவு வரைக்கும் கொண்டாட்டம் தான் பிறந்த நாள் கொண்டாட்டம்.
சரியா? அம்மா வாங்க வாங்க, சனுவாகட அம்மா அந்த அன்னைக்கு பின்னுக்கு. ஓகே மகளே, இப்ப அந்த வேலை பாத்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு தம்பியை பாருங்க, அவ்வளவு அழகா கோட் ஷூட்லாம் போட்டு அவளை பார்க்க புதுசா இருக்கா?
நீ இல்ல இல்லைங்கடா, காட்டுங்க.
நீ அப்ப அவன் அழகு தெரியும்.
ஆ ஓட்டா பாய். ஆ
அப்படியே இந்த பக்கம் நின்று திரும்பணும். அப்படியே எல்லாம்
சரிடா.
தீவனம் போடு தம்பி. சரியோ?
ஓகே, உண்மையா ஸ்டைலா தான் இருக்கிற வடிவா இருக்கிறேன்.
ஓ வடிவா இருக்கா தம்பி? இப்ப நேரங்களை பார்க்கல அவன் ஏற்கனவே வடிவு தான், இந்த கோட் ஷூட் கொஞ்சம் இன்னும் அழகு சேர்க்குது தம்பி.
மாப்பிள்ளை மாதிரி இருக்காண்ட.
அதுதான் சரியோ? அப்ப வந்து இப்ப நேரம்ப விடாம வந்து நம்ம கேட்க வெட்டுவோம். என்ன அம்மாக்கள் வாங்க.
கேட்க
சரியா?
அம்மா இல்லடா, அம்மா வாங்கடா.
அம்மாக்கள் சொல்லக்கூடாது, குடும்பம் குடும்பத்தார்களே.
அம்மாக்கள் என்ன வந்து பக்கத்துல நிறைய பேர் ஆட்கள் இருக்காங்களா?
எங்களோட எங்களோட டீம் தான் எல்லாம் சொன்னேன், எல்லாம் சொன்னேன் குடும்பத்தார்களே.
சொல்லுங்க.
ஒண்ணு
வாங்க வாங்க ஐயா வாங்க.
ஓகே, முக்கியம் இல்லை குடும்பத்தார்களே வரட்டும்.
வெத்திலே படுத்து கூப்பிடுவாங்க கூப்பிடுவான் அவன்.
ஆ ஓகே ஓகே. இப்போ என்ன பண்ண
சரியா?
நான் என்ன சொன்னா
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்றா ஒண்ணு எவ்வளவு சொல்லியிருக்கோம்.
என்ன சொல்லணும் இப்ப என்ன பண்ணுங்க தம்பி, தம்பியோட அம்மா, அக்கா மற்றும் உறவினர்கள்,
கேக் வெட்ட போறோம், கேக்
அடுத்த நிகழ்வாக சனு அவர்களுக்கு கேக் வெட்டு நிகழ்வு இடம்பெறுகின்றது.
குடும்பத்தார்கள். ஆ
இதற்கு அனைவரை அன்பு அழைக்கின்றோம்.
அழைக்கின்றோம்.
அம்மா பெரியம்மா சித்தி.
ஓகே, குடும்பத்தார்கள் வருமாறு.
ஓகே, இந்த எல்லாரும் வாங்க. நாங்க வந்து one two three ready start சொல்லுவோம். என்ன இப்ப பாட்டு
ஆ கேமரா
Camera camera rolling
பாடுங்களா? சரி,
ரெண்டு.
action
one two three start.
start. Happy
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Sanujan, happy birthday to you. கையெடு கையெடு.
தம்பி கேட்க விட்டுங்க.
என்ன பட்டா பாத்தீங்க? மெழுகு மெழுகுவர்த்தி இல்லையாடா? ஆ ரே, என்ன குழாவ விடுறீங்க? மான கொடுத்தாங்க. டேய் டேய், யாரும் பெரிய
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சனு பெரிய வழி ஆயிட்டான். பெரிய அதான் நான் கேக் வெட்டுறாங்க.
அதாவது இருபத்தொரு வயது தாண்டுறாரு.
இருபத்தொரு வயசு தாண்டி. நானே நீயே அன்பில் வாழும் உயிர் தீயே நீயே.
டோரோலோ
வலியா வடிமண்டா.
எனக்கு போராளோன்றாரு.
உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போ.
இது அண்ணா இது அண்ணன் தம்பி பாசம் இது
அண்ணன் தம்பி வேறு இல்லடா.
ஜோரம் போன டேய்
போனது. அண்ணன் தம்பி நீந்தான் சாமி பார்த்த வேலையால.
கண்கலங்கிறான்டா, டேய் அலப்புறான்டா.
இது அடுத்த ஆள்
யாரோ இவன் யாரோ.
அடுத்த ஆள் அடுத்த ஆள் உறவை சொல்லி போட்டு கேட்க ஊட்டி விடுங்களா?
பாட்டு படி.
என்ன கடை
கட் பண்ணுங்க ஒரு சர்ப்ரைஸ்.
ஓகே, அடுத்த அடுத்த
சைலண்ட் சரியா?
குடும்பத்து குடும்பத்துக்கு பாட்டு.
ஆ
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை லாலலா, எங்கள்
எல்லா நாளும் கார்த்திகை லாலலாம்
எங்கள் நிலவில்
இல்லை தேய்பிறை லாலலா,
லாலலா ஒரு சோர்ந்து போல் ஒரு கூட்டம்
இது சொந்தம்
ஆனந்த பூந்தோட்டம் அன்பின் ஆலயம் எங்கள்
தான் ஆனந்த சங்கோ
அன்பென்ற விட்டு
வேறு.
இதான் சித்தியா?
பயந்து புள்ளு.
சித்திக்கு பாடணும் உருவாகும்
பெரியம்மா
என்ன
பெரியம்மாவா?
பெரியம்மா அண்ணே பாடுவீங்க பெரியம்மாவுக்கு
அம்மா அம்மா பெரிய அம்மா
பெரியம்மா பெரியம்மா நீ எங்க பெரியம்மா,
பெரியம்மாவை விட்டா எனக்கு பெரியம்மா.
எனக்கு ஆறுமா ரதியம்மா
இந்த ரதியம்மாடா அடுத்து
அடுத்த
ரதியம்மா.
வாங்க
இது அம்மா இது
அம்மம்மா ஒரு வாட்டா
அம்மம்மாவுக்கு.
அம்மம்மா கைய பிடிச்சு நடந்தா தெரு
சூரியனை கேளு வாங்கி நான் தருவேன்.
சந்திரனை கேளு கொண்டு நான் தருவேன்.
அடுத்த உறவு உறவை சொல்லி போட்டு நீங்க
ஒரு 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 ஒரு
உறவை சொல்லி தான் தீர்க்கணும்.
உங்களுக்கு நான் பாட்டிங்க.
இந்த கார்த்திகை எந்த படம் என்னோட
இதான் இதான் மாமியா மாமி மாமியும் பொண்ணா கூடு மாமி.
மாமி மாமியடா மாமி
அம்மம்மாடா.
அதான் சித்தியா? சித்தி சித்தி கைய பிடிச்சு நடந்தா சித்தியானே உருவ மாத்தி நான் சொல்ல போறோம். ஒரு
சித்திக்கு சின்ன சித்திக்கு
சிறகு முளைக்கணும் சித்திக்கு உள்ள பந்தங்கள்
சித்தியும் அட சனுவும்.
மருமகனே மருமகனே வா வா.
உறவு முறை எப்படி
ஆய்
இப்ப இப்ப
மாமா மாமா உன்ன நெஞ்சுக்குள்ள வச்சனே மாமா உஜிர போல.
செந்தூரா
செந்தூரா செந்தூரா
செந்தூர பூவே
செந்தூர பூவே சில்லென்று
அடுத்தா
எப்படி வாங்க உடனே டெடிகேட் பண்ணு.
காற்றி.
அடுத்த அப்பம்மா
அப்பம்மா
அப்பம்மா கைய பிடிக்க அப்பம்மா.
அர்ஜுன வருமா? அடுத்தது அம்மம்மா.
அப்பம்மா வில்லு ஹரிச்சந்திர சொல்லு.
அப்பம்மா ஒரு வில்லு, அப்பம்மா ஒரு வில்லு.
இது சித்தியா?
சித்திரம்
சித்தி உனக்கு தான் ஆறாது உயிர், உனக்கு தான் என் கண்மணி, உனக்கு தான்
அமுத கடல் உனக்கு இந்த கேக்கும் உனக்கு தான்.
ரதியம்மா நீங்க போங்க போங்க போங்க.
ஆடி. ரதியம்மா.
இவோக்கு தான் இது பாட்டு.
இன்னும் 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 போகல, இன்னும் போகல.
போலியா? உங்களுக்கு வேற விஜயம் போடுறமா?
பீஜம் இருக்கா?
இதாரு அப்பம்மா முத்த கொடுத்துருவாங்க எனக்கு.
இதாரு? இவங்க யாரு? இவங்க யாரு?
அத்தை
மாமி.
மாமியா நடே படிங்க. அப்ப
என்ன எத்தனை மாமிக்கு பாட்டு படி?
எத்தனை மாமிடா பாட்டு
அப்ப இது இது கடைசி அவர் டெடிகேட் பண்ணுங்க.
மாமி உன் பொண்ணா கோடு அட ஆமி அதை சொல்லி கோடு.
என்ன ஆமியாடா?
இது மாமி
ஆமியாடா.
ஆமா அப்படியே மாமாடா. ஆமா மாமி நாமி.
போங்க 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 பரவாயில்ல போங்க.
இது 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 சித்தி.
சித்தி சித்தி
ரதியம்மா போங்க. அம்மா போங்க, பரிசு போங்க.
புலி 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 புள்ளே
வா வா வாங்கம்மா.
ரதியம்மா.
புலி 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 புலி
வரடா வரடா.
ரதியம்மா போராடா.
புலி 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 புலி.
வாழ்த்தேலியா?
அதான் ரிட்டு ரிட்டு ரிட்டு.
மைக் கொண்டாடிக்கிறா டேய்.
இது இது யாரு? பாப்பா. அப்பப்பா அப்பப்பா கைய பிடிச்சி நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ராசப்பட்டு கொஞ்சும் போது வலிச்ச மீச முடிகீரும்.
அம்மா அம்மா
அம்மா உன்னை விட்டா எனக்காரி அம்மா தேடி பார்த்த உன்னை.
டேய் டேய் இது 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 சமையலை பத்தி சமையலை பத்தி அவங்க அவரோட சேனல் பத்தி படிங்க.
வட்டி தான்
ராதியம்மா சம் ராதியம்மா சமையல் அந்த மாதிரி அழகாக இருக்குது சமையல்.
ஐயோ,
சமையலோ சமையல்.
அதிகமா கைதுலுங்க கைதுலுங்கடா.
இது குறையாது. என்ன என்ன ஆகுது?
ஓ, இந்த காசு லண்டன்ல இருக்கிற ஒரு அண்ணா அண்ணி இந்த அந்த தம்பி கொடுக்க சொல்லி.
ஆ லண்டன்ல இருக்கிறதா ஒரு அண்ணா ஒரு அண்ணி.
உங்களுக்கு அண்ணா
ஆ
எவ்வளவு கஷ்டப்பட்டு டீச்சர் செட்டப் நடத்து வந்தீங்க.
ஆ
பாட்டெல்லாம் விட்டாடா.
ஆ
போகல.
ஏய் வெள்ளக்கண்ணாடி ஒழுங்கா கிட்ட கட்டி பிடிச்சி விஷ் பண்ணி விட்டு போகணும்.
சரியா போய் நம்ம
ஆராரிராரோ நீ இங்கு பாட
நம்ம நம்ம
பாட்டியம்மா கத்த போறாங்க, அழப்புறாங்க அழப்புறாங்க.
ஆனந்தம் வெத்தலைய போட்டாவும்
போட்டேண்டி புத்தி கொஞ்சம் ஏறலடா, ஏறையில சுத்தி கொஞ்சம் ஏறலடா.
பேரா.
சனோ டக்கடியா டக்கடியா அண்டாம் டக்கடி டக்கடியா.
சரி ஓகே
இல்லை சுருக்குடு
ஓகே சரியா, வேற யாரும் இருக்கோ?
ஓகே ஆ சரி என்ன நாங்க புளி புளிய போடட்டா அப்ப?
ஓகே ஆ போனோம் போனோம்.
ஆ ஓகே ம் ஓகே ஆ ரைட் போ போ.
அவரண்டா
வாங்க வாங்க அப்ப எல்லாரும்.
சரி செந்தூரம் தானே சரியான வாட்டு போட்டு செந்தூரா.
மத்தாகிற பேர் தெரிஞ்சுண்டா போட்டுக்கலாம் அவங்க.
சரியோ
கேக்கெல்லாம் அவன் தோண்டி எடுத்து போடுறாங்கடா.
இந்த திறந்தா இதான் இதைய அடிச்சு இதைய அடிச்சு.
பிது ஓடியோ வா.
வாமன் வா அப்படி
ரைட் ஓகே அண்ணா நாங்க திருத்த போறோம்.
அப்படி வர
இதை நான் பட்டி நான் பட்டி தரேனா?
என்னடா
கேக்க நான் பட்டி தரேனா?
ஆறா பாய்
கேக்க நான் பட்டி தரேன்.
இதுல வைங்க இதுல வச்சா உடம்பு போதும்.
எல்லாரும் சேர்ந்து குடிப்போம் மொத்தமா கேக்கு.
அடே அடே
என்ன டேய் இவன் சரி
ஆ குடிங்களா?
கடவுளே, இது வெட்டல்ல கையால தோண்டி எடுத்தீங்க.
வெட்டு மதுரைக்காரனை
அது
அடே அடே
கத்திய கைய தட்டியாம்ல.
அது அது ஜேசிபி தான்.
முன்னுக்கு ஆக்கல் நீங்க அப்படியே happy birthday one two three one.
அப்ப எல்லாரும் சேர்ந்து தம்பி இப்படி விடுங்க.
Happy birthday
அப்படி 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 அதுல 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 Happy birthday
Okay okay.
happy birthday happy birthday
happy birthday.
அவட கோட்ரா கோட்ரா.
அவன கோட்டுடா டேய்.
ஆ
wow to you to
Happy birthday.
Okay டேய்.
என்ன இப்படி ஆக்கி போட்டது?
வா தொடங்க வா.
ஆ
இப்ப வேட்டைக்காரன் மாதிரியா?
டேய் டிஷ்யூ கொஞ்சம் எடுத்து வாங்க தம்பி, துரைச்சிடும்.
ஓகே
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுவோம் சாப்பிடு.
இப்ப பாட்டு என் நண்பனா போல் யாரும் இல்ல.
தண்ணி எடுத்து வாடா கொஞ்சம். நாக்கால நாக்கால விஜய் போய்யா உதட்டல.
நல்ல நண்பன் வேணும் அன்றி
யோகி பாட்டி சொல்லு அதுக்கு தானே அடியா
ஒத்தையில உலகம் மறந்து போச்சு.
நம்ம நண்பன்.
அவோ வேடை வேடை பிறந்த நாள் இன்று பிறந்த நாள்
ஓகே திரும்பி நம்ம சார் வர அந்த பிறந்த நாள் தமிழ்நாடு படிச்சிருவோம் உங்களுக்கு பாட்டு.
பூவுக்கு பிறந்த நாள்.
இல்ல பிறந்த நாள் பாட்டு
இப்படியே தொடங்கி எப்படியா குளிக்கணும் போல திருப்பி இருக்கானே செஞ்ச வேலை நீங்க.
போயிட்டு போயிட்டு
ஏன் அதுக்கு அதுக்கு அடிக்கடி போடுறாங்களா அந்த தான்
ஆ சரி
ஏ தாங்கண்டா ஏ சாப்பிட்றேன் அவன் இந்த இப்படி
சரியோ துறையோ தாங்க தாடியில துறைச்சிடும்.
வச்சுடுங்க.
நல்லா
கொஞ்சம் கொஞ்சம்
வேகா பாக்குங்கடா. ஆ
நீங்களே அப்ப நீங்களே மேக்கப் போடுறீங்க.
சரி அவனுக்கு நிறைய இருக்குடா.
என்ன நெத்தியில அப்படி வச்சிரு பாவம்டா.
காட்டுறா சும்மா சும்மா சும்மா.
சும்மாடா சும்மாடா.
திரும்ப அப்புறம்டா. ஏய் பழைய தர சொல்றேன்.
சரியோ? அப்ப வந்து தம்பிக்கு வந்து இப்ப இருபத்தி ஓராவது பிறந்த நாள் அவனை சொன்னமா என்ன?
அவன் தெரியா நேரத்தை ஒருத்தருங்க.
ஆ நம்ம தெரியப்படுத்த வேணும்.
ஆ
சிலாக்களுக்கு தெரியானே, சிலாக்களுக்கிட்ட முன்னுக்கு கண்ணுக்கு முன் நடந்தாலே கண்டுபிடிக்க மாட்டாங்க.
ஓகே, கண்டுபிடிக்க மாட்டாங்களா?
விளக்கத்தை சொல்ல வேணும். ஓகே, அப்ப இன்றைக்கு இருபத்தி ஓராவது பிறந்த நாளில் கால் தடம் பயிச்சிருக்கீங்க. என்னம்மா இன்றைக்கு உங்களுக்கு அனுபவம் இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆ ஆ வேற
ஓகே, இப்ப இந்த இருபத்தொரு வயசுல நீங்க என்னென்ன கடந்து வந்திருக்கீங்க?
ஆ
முள்ள கடந்து வந்திருக்கேன், கல்ல கடந்து.
அவட பேர் சொல்லுங்க சத்தமா.
ஆ சரி, ஓகே.
சரி, ஆ ஓகே
எல்லாத்தையும் கடந்த வந்தீங்க.
சரி. நீங்க இந்த இந்த இருபத்தி ஓராவது வயசுல நீங்க ஏதாவது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்னத்தை சொல்லுவீங்க
குறிப்பிட்டு சொல்லணுமாண்டா?
நான் வாழ்க்கையில எத்தனை முதலாளியை
அடுத்த வருஷம் கல்யாணம்.
வாழ்க்கையில? இப்ப டேய்,
பார்த்துருக்கேன், ஆனா ஆஷா மாதிரி ஒரு முதலாளி
வார்த்தை இல்ல, சம்பளம் எல்லாம் கொஞ்சம் கேட்டா கூட தருவாரு.
அப்படி அப்படி
அதாவது இப்ப நீங்க கடந்து வந்த பாதை எப்படி இருபத்தி ஒரு வருடங்கள்
இப்படியா டைம்ல சொல்.
பற்று பாலமும் அங்க அத்தியாவதி பாலமும்.
கரடு முரடான
அது கடை வருது இல்லடா.
சரியா? அடே அவனை கதை கொடுக்கிறடா. ஆ சீரியஸா?
இனி இனி சீரியஸான டைம்,
சரியா? ஆ தம்பி
சீரியஸா?
இனி சீரியஸா துறைக்காது.
கதை.
சீரியஸா
ஓகே, சொல்லு தம்பி, உங்களோட அனுபவத்தை வச்சு பகிர்ந்து கொள்வோம்.
ஓகே.
என்ன
டேய் சும்மா கவனம். ஆ ஓகே,
என்னன்னு சொன்னா
ஆ
இந்த டைம்லாம் கத்தணும்.
டேய், அதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக அழுதணும்.
சும்மா கத்த கத்த கத்த
சும்மா வீடியோ.
கத்துனா தான் கத்தணும்.
சும்மா கத்த
பிறந்த நாளில் கண்கலங்கிய சனு டைட்டில் போ.
என்ன நடந்தது?
என்ன நடந்தது? உடன் வழங்குவோர் பூர்விகா மொபைல்ஸ்.
அவனுக்கு வருது, வார்த்தை வருது.
அவனை கதை கொடுக்கடா நீங்க.
ஆ சொல்லு சொல்லு.
ஓகே ஓகே.
அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே,
ஓகே.
எல்லாரும் வந்து கலவமெல்லாம் அன்னைக்கு கதைச்சிக்கிறாரு.
ஆ ஆ
கலவுலாண்டா. ஓகே,
ஹலோ முலா
எதிர்பார்க்கல எப்படி எல்லாம் கலாமலா வந்து
ஆ ஆ கலாமுலா
கிளம்பலாம்.
இப்படி செய்வோம்
கலாமுலா
நாங்க ஒன்று எதிர்பார்க்கணும், இரவைக்கு என்ன செய்கிறேன்
நாங்களும் இரவைக்கு கலாமுலாவா எதிர்பார்க்கிறோம்,
அந்த கலாமுலா
எதிர்பார்க்கிறோம்.
நீங்களும் கலாமுலாவா செய்வீர்கள்.
முடிக்கட்டுமே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே
வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
கலாமுலாவை நாங்களும் நன்றிகளை சொல்லிக் கொள்றோம் சாப்பாடு வந்ததுக்கு.
முக்கியமா Anushan அண்ணாவுக்கும் அதே மாதிரி ஆர்ஜி தமிழா டீமுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமான நன்றி.
ஓகே, நன்றி.
அந்த அந்த வார்த்தை நீங்க வாழ்த்து கடையவா.
ஆ மிதுவுக்கு ரொம்ப நன்றி.
ஆ
என்னடா
டேய் நண்பர்களுக்கு இடையில நன்றி
ஆ
அக்காக்களோட வந்திக்கான்,
சொல்லணும்.
ஆ
அவன் நேரத்துக்கு வந்துட்டான்.
இல்ல ஃபெமிலி தானடா, எல்லாம் ஒன்று கொண்டாயிரத்து வெளியே நின்னு.
நேரத்துக்கு வந்ததுக்காக ஸ்பெஷல் நன்றி.
டிலானி டிலானி வா, எங்க நிக்கிற?
வா வா இங்க வா.
அந்த வா வா
வாங்க டிலானி.
எல்லாரும் வாங்கடா.
ஆளு ஆளு வந்துடுறான் வா தம்பியோடயா பத்து நிமிஷம் வா வா எல்லாரும் வாங்க.
கலாமுலா ஒரு நன்றியை சொல்லணும் வா. கலாமுலா யாருக்கும் ஒரு நன்றியை சொல்லுங்க.
இந்த கலாமுல கொஞ்சம் கைது நீங்க வாரணா
எங்க கலாமுலா எங்க அப்படியே
சர்ப்ரைஸ், அந்த சர்ப்ரைஸ் எடுத்துரும். ஆரம்பத்தில் சொன்ன அந்த சர்ப்ரைஸ் இன்னும் சற்று நேரத்தில் உங்களுக்கு இடம்பெற போகிறது.
இடம் பெற போகிறது.
டாக்டர் இப்ப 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 விறுவிறு விறுவிறு ஓ விறு விறுவிறுப்பா இப்ப இப்ப எல்லாம் மூஞ்ச முறைப்பா வச்சுக்கணும்.
அப்படி சொல்லுடா. கலாமுலாவா போஸ்ட் மனுஷன் சார்பாக ஒரு
எல்லாம் மூஞ்ச. நீங்கள் இப்பொழுது அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருந்து
கலாமுலாவாக இப்போது கலாமுலாவாக போஷ பன்சானின் சர்ப்ரைஸ் இப்போது வழங்கப்பட போகிறது.
சர்ப்ரைஸ் இன்னும் சற்று நேரத்தில் என்ன இருக்கும் நீங்க கெஸ் பண்றீங்க சொல்லுங்க.
இன்னும் சற்று நேரத்தில்.
ஒன்றும் இல்லை, அதான் சாப்பிட்டு
சும்மா என்ன சர்ப்ரைஸா இருக்கும்
சர்ப்ரைஸ்.
ஒன்றை எதிர்பார்க்கல, என்னண்டு வந்தா தான் தெரியும்.
அப்படின்னு சொல்றீங்க. பரவாயில்ல, நீங்க உங்களை பார்த்து ஆல்ரெடி ஆயிருக்கு.
அப்படி எல்லாம்
ஆ அளவணா அளவணா
இதுவரைக்கும் நீங்க பல இடங்களில் வேலை செய்திருக்கலாம், ஆனா முதல் முதலையா நீங்க Voice of Anushan
கண்ண முடியா
okay,
மூலம் போல
அவரை முன்னு கூட நிப்பாட்டி போட்டு சர்ப்ரைஸ்.
ஓ, இது ரொம்ப பெரிய சர்ப்ரைஸா இருக்குது.
சரி, அப்ப உண்மையில வந்து எங்களுக்கும் விருந்து நன்றி.
சரி, இல்லைங்க தம்பி, இல்ல
நன்றி. நாங்க மேலும் விருந்து பாசா எதிர்பார்க்கிறோம் நைட்டுக்கு.
எங்களை விட்டுட்டு ஓடுறான்.
சர்ப்ரைஸ் போன இடத்துல வரணும்.
வாய்ஸ் ஆஃப் அனுஷா இன்னைக்கு என்ன கொண்டு வர போறாரு அப்படின்னா
அப்ப கொஞ்சம் பாரு. அப்ப ஓகே, நீங்க சொல்லுங்க, அது என்ன சர்ப்ரைஸா இருக்கு? நீங்க சொல்லுங்க.
எங்களே தெரியலடா.
எங்களுக்கு தெரியும்.
தெரியா?
சத்தியமா கொண்டா நிக்கலாம்.
நீங்க கெஸ் பண்ணி தான் சொல்லி சொல்லுங்க, உங்களுக்கு தெரியா? நீங்க சொல்லுங்க என்ன?
கெஸ்ஸிங்ல இருந்து நாங்க எஞ்சிருக்கிறோம்.
அப்ப அறிவில்லைன்ற எல்லாம். அப்ப ஓகே, நீங்க
நான் ஏதாவது ஒன்று செய்வேன், அது மட்டும் தெரியும்.
அப்ப உங்களுக்கு தெரியா என்ன செய்ய போறாங்க?
ஏதாவது ஒன்று செய்வான்டா வித்தியாசமா.
ஓகே, நீங்க சொல்லுங்க.
கார்
நான் எதிர்பார்க்கல உண்மையா. என்ன கோயில் வாங்கினாரு? நீங்க அப்படியே மியூசிக் போய் கொடுங்க.
பானு பருப்பு கறி.
நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க என்ன?
அவன் அடிக்கடி அடிக்கடி கேக்குறியாமா?
ஆனா உண்மை இல்ல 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 உண்மையா உண்மை உண்மையா வந்து இந்த இந்த வட்டு வட்டருக்காக ஆடணும். என்ன ஸ்டைல் அந்த வரேன். ஓகே ஓகே.
அப்ப தம்பி கண்ண முடியுங்க.
இல்ல இவன் சொன்னா தெரியுமா, அடிக்கடி கேட்குற ஏமாண்டா. என்னடா அப்படி அடிக்கடி கேட்குறேன்?
அப்ப டேட்டா என்ன கேட்பான்? டே டேட்டா போட்டு விட்றா, நான் வீடியோ அப்லோட் பண்ணணும்.
அடே நாளைக்கு மட்டும் பிறந்த நாள்டா, இருபத்தி
அப்படி அப்ப நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் நாளைக்கு.
நாளைக்கு அவர்
ஓகே,
சரி, அப்படி தண்ணி அடுத்து மெதுவா அடுத்து வா.
ஆ சரி, தாலி கட்ட போறோம் ரெண்டு பேரும்.
சரி வாங்க. மாங்கல்யம் தந்துனா ஏதுனா
அப்ப கண்ண முடியுங்க தம்பி, கண்ண முடியுங்க.
கண்ணு மூடு, எல்லாம் கண்ணு மூடு.
சரியோ
இப்ப உண்மையிலே நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த சர்ப்ரைஸ் இன்னும் சற்று நீங்க எல்லாம் முன்னு வைக்கிறாங்க. கண்ணை மூடுங்க எல்லாரும், எல்லாம் கண்ணை மூடு. இல்ல அங்க டேய்
எல்லாத்தையும் உடச்சிருங்க.
கண்ணு மூடிச்சாலும் தெரியாம மட்டும் படுவேன்.
சரியோ கண்ண முடிஞ்சோ?
கண்ணை மூடு. டேய், இப்ப இப்படி என்று நான் எதிர்பார்க்கலையடா சத்தியமா.
சரியா, ஓகே
இது தங்களோட வேலை செய்யற பண்ணிருக்கா.
உச்சி பாருங்கடா, இந்த பிரிச்சுடா. டேய் ஏய், அவன் அசந்துருவான்டா.
ஆனா இன்னைக்கு முதல் முறையா நீங்க எதிர்பார்க்காத ஒண்ணு வாய்ஸ் ஆஃப் அனுஷா பண்ண போறா இந்த சேனல் மூலமா.
அவர்கிட்ட கேப்போம். ஏ ஆ சரி, அவர்கிட்ட கேப்போம்.
யாரும் எதிர்பார்க்காத ஒண்ணு இப்போ நீங்க எதிர்பார்க்க போறீங்க.
இல்ல கொஞ்சம் என்ன என்ன இருக்கு, என்ன இருக்கு நீங்க சொல்லுங்க.
என்னவா இருக்கும்?
தெரியல.
சும்மா சொல்லுங்க, நாங்க பாத்துட்டோம், அது நாங்க பாத்துட்டோம்.
ஆ
சொல்லுங்க.
தெரியல.
சரி, okay okay okay. One two three
Two three start.
ஓகேயா.
start open.
ஆ
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணுங்க.
இந்த ஒரு சர்ப்ரைஸ் நீங்க எப்பவுமே எதிர்பார்க்கல. சொல்லுங்க,
ஓகே.
ஓகே,
சொல்லுங்க, என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அப்ப அடுத்த சர்ப்ரைஸ் பண்ண இல்லையா? அப்ப
கோல்டு உங்களுக்காக பரிசளித்திருக்கிறார் அன்புடன்.
நீங்க எதிர்பார்க்கிற ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு வழங்கி இருக்கிறார் உங்களோட முதலாளி வாய்ஸ் ஆஃப் அனுஷா. இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப நன்றி.
ஓகே
இப்ப அலப்புறான்டா.
நன்றி சொல்லி முடிச்சுக்கொள்ள போறீங்களா, இல்ல நைட்டுக்கு இன்னொரு டின்னர் அரேஞ்ச் பண்ண போறீங்களா?
ஓ
இல்ல அவ்வளவுதான்,
முடிச்சுக்கலாம்.
சரியா?
அப்ப
அப்ப கண்ணை பாத்துங்க திருப்பி அடுத்த ஆள் கண்ணை பாத்துங்க.
மறுபடியுமா?
அதைத்தான் இப்ப அதைத்தான் நான் கேட்கறது. இப்ப ரெண்டாவது ஆள் நிக்கிறோம், அவன் அடுத்த நாள் பிறந்த நாள் ரெண்டு பேரும் சொல்லு.
ஆ அப்ப அவரை கண்ணையை பாத்துங்க. அப்ப
ஓகே,
அப்ப அப்போ நான் சொல்லுங்க. ஆ ஓகே ஓகே, கண்ண மூடு.
அவனை கண்ணையை பாத்துங்க.
டைம் ஒருத்தரோட பேட்டையில மறுபடியும் மறுபடியும் சர்ப்ரைஸ் வழங்க போறோம்.
ஆ ஓகே, அப்போ இது எந்த பிரிச்சு?
கண்ணை மூடிக்கொள்ளுங்க.
அப்ப நீங்க சொல்லுங்க என்ன வரைக்கும் உனக்கு தெரியும் என்னன்னு சொல்லு. சொல்லு என்ன வரைக்கும்.
அவர் அழுதுகிட்டு இருக்கிறாரு, என்னன்னு தெரியாம கெஸ் பண்ண முடியாம ரொம்ப இருக்காரு.
சரியா?
ஆ கிளப் பண்ணுங்க. முதல்ல
ஒரே நாள்ல தன்னோட சேனல்ல வேலை செய்யற ரெண்டு பேருக்கு பிரம்மாண்டமான ஒரு கிஃப்ட் வழங்கி வச்சிருக்காரு பாய்ஸ் ஆஃப் பானிசா.
சரியா?
Thank you.
Okay, இப்ப இதே
நாளைக்கு இருபத்தி ஆறு பிறந்த நாள் தம்பி இவனு. அப்ப ரெண்டு பேரும் வருவீங்க.
நடுவில் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் இப்ப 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 நடுவுக்கு வாடா, நீ நடுவுக்கு வாடா.
ஒரு கிஃப்ட் வழங்கி வச்சிருக்காரு.
நீங்க இங்க வாங்கல.
தோளுக்கு மேல கையை போடுங்க. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை அன்பின் ஆலயம்.
Okay okay okay, silent silent silent. ஆ இப்ப இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆ
நீ எதிர்பார்க்கல?
இல்ல, உண்மை சத்தியமா எதிர்பார்க்கல.
அப்ப காட்டும். நாளைக்கு பாட்டி நாங்கள் எழுதோட கழிச்சு கொள்வோம்.
அது கஷ்டம். பின்னால வேண்டன்றது இப்படிதான்.
அது போட்ட கரெக்டா மேடம்.
அப்ப நீ நீ நீங்க சொல்லுங்க, இந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு வந்து எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. சத்தியமா இதை எதிர்பார்க்கல.
எங்களுக்குமே ரொம்ப எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸா இருக்கு. நாங்க இதை விட ரொம்பவே அதிகமா எதிர்பார்க்கிறோம் உங்களோட சேனல் வரைக்கும்.
டேய் உன அப்பயும் சொன்ன அந்த வீடியோ பாக்கா பாக்கானு அந்த வீடியோ பார்த்தா அதே மாதிரி கை கண்டா.
அனுப்பி அனுப்பி வச்சா நீ பாத்து வந்து
வெள்ளக்காரங்களோட வீடியோ பார்த்து அதே மாதிரி கை கண்டா அவன். ஓகே, அப்ப நீங்கள் நீ உரையாடலாம் நாங்கள் நினைக்கிறோம். ஜினேஷ் அப்ப நீங்கள் இப்ப எப்படி இந்த தருணத்தை நீங்கள் வந்து ஃபீல் பண்றீங்க?
எங்களோட சேனல்ல பயில செய்யற எல்லாருக்குமே நாங்க ஃபீல் பண்றீங்க சொல்லுங்க.
ரொம்ப
உங்களோட சேனல்ல வேலை செஞ்ச பாரு.
அப்படியா?
நான் இதை எதிர்பார்க்கல, இவ்வளவு நேரம் லேட் ஆகும் வேண்டி. அங்க ஓடருக்கு கொஞ்சம் பேர் பாக்குது நிக்காங்க.
சர்ப்ரைஸ் டெலிவரி வலிக்கணும். ஓகே
ஓகே, அப்ப அந்த வேல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வந்துட்டு
ரதியமா கேட்கணும். அப்ப ரதியமா நீங்க என்ன சொல்றீங்க?
உங்களோட இந்த ஒரு அனுபவம் எப்படி இருக்கு?
உங்களோட மகன் வந்து இந்த ஹிட் அடிச்சிருக்காரு.
உங்களோட மகன் ரெண்டு பேருக்குமே வேலை செய்யறவங்களுக்கு இப்படியான ஒரு கிஃப்ட் வழங்கி வச்சிருக்காங்க.
அவருக்கு தெரியா தெரியாம இருக்கு அவருக்கு.
உங்களுக்கு தெரியா என்னன்ட்டு?
உங்களுக்கு எதுவுமே தெரியாதா?
பாத்தீங்களா என்ன கதை இது?
பாத்தீங்களா என்ன கதை இது?
எனக்கு ஒரு சர்ப்ரைஸ்
சர்ப்ரைஸ் இருக்கு.
சத்தியமா
சர்ப்ரைஸ் இருக்குதா?
இங்க வாங்க, இதான் சர்ப்ரைஸ். காட்டு காட்டு காட்டு, அதை காட்டு.
ஐயோ
பாத்தீங்களா? ரெண்டு பேருக்கு ரெண்டு கிஃப்ட் கொடுத்துருக்க. என்ன சொல்றீங்க நீ?
நல்லம் தானேம்மா.
வேலையில கூட இருக்கிறவங்க நம்ம பார்த்து விட்டா நம்மள அந்த ஆண்டவன் பார்த்துருவான். அப்படி அது
ஆ ஓம்.
பக்கத்து வீட்டு பிள்ளைய வீட்டு வந்தா தம்பி இதெல்லாம் வளருமா?
என்னடா டீசெண்டா இருங்கடா.
நல்லா இருக்கும்.
நீங்களும் வந்தே இல்லை, சோத்தை சாப்பிட்றதுக்கு மட்டும் வந்து ஒரு ஏதாவது ஒண்ணு கொடுத்தீரு.
ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானே வளருமா? இது எப்படி இருக்கு?
சரி, உண்மையா வந்து சந்தோஷம். நீங்க கிஃப்ட் வழங்கினதுக்கு உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
ஓகே, இவன் நைட்டுக்கு எதிர்பார்க்குறோம் நாங்க.
சாப்பாடுக்கு எங்களை அழைச்சதுக்கு ரொம்பவே நன்றி சொல்லிக்கொள்றோம்.
உங்களுக்கு நாளைக்கு நான் நாளைக்கு நைட்டுக்கு எதிர்பார்க்குறோம்.
அதே மாதிரி இன்னைக்கு நைட்டு கிட்ட போற போறோம். அந்த ஒரு பாட்டில எங்களை இன்வைட் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
என்ன நாளைக்கு டேய் நாளைக்கு நைட் தரலாட்டி
நாளைக்கு நிக்க மாட்டானே.
அப்போ ஒரே மாதம் ஒரே வீக், ஒரே மாதம் இல்லடா ப்ரோ, ஒரே மந்த்ல இல்ல, ஒரே வீக்ல ரெண்டு பார்ட்டி ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கும் போது இந்த வீக் வந்து ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கும் போது டே அண்ட் நைட் நாங்க ரொம்பவே கொண்டாட
டேய் நீ ஒண்டா நீப்பா. ஓ
அவனுக்கு பேக்கை கொடுத்து காட்டு கணிப்பு.
போறோம்.
ஓய் ஆ சரி,
இவ்வளவு பேஜா காட்டுக்கு அனுப்புறான். நல்லா கதைங்க.
பேக்கரிஸ் மாதிரி. சரி ஓகே, நீங்கள்
இல்ல, சூப்பர் சிங்கர் கணிப்பு சரியா?
ஓகே, அப்ப அந்த வேலை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளோட தம்பி சனுவனே, சனுவோட பிறந்த நாள் இன்றைக்கு. நாளைக்கு வந்து தம்பிர பிறந்த நாள். அப்ப அதனால வந்து இப்ப ரெண்டு பேரும் கிஃப்டையும் வந்து ஒரே இடத்துல கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. நாளைக்கு நான் ஒரு இடத்த கேக் வெட்டுவோம் என்ன, அது இங்க இல்ல வேற ஒரு மாவட்டத்துல வெட்டுவோம், அதை நீங்க பாப்பீங்க.
இந்த
சரியோ?
ஓ.
அப்ப நாங்களும் அப்ப தம்பிக்கு இப்ப நிறைய பேர் பார்த்துருக்காங்கண்ணே போட்டோ எடுக்கிறதுக்கு. அண்ணன் போட்டோ அங்கே கேமரா பக்கத்துல வச்சிருக்காரு. காட்டுங்க ஒரு திருப்பி.
அப்ப குரூப்
போட்டு அடிக்காம அடிங்க அடிங்க பங்களே அடிங்க அடிங்க.
யோகா அடிச்சு பாருங்க.
ஆ
ஓகே, இது வரைக்கும் நீங்க Voice of Anushan channel மூலம் வழங்கின ரெண்டு கிஃப்ட்டுமே ரொம்ப ஸ்பெஷலா பார்த்திருப்பீங்க. ஆனா இப்போ நீங்க ஆர்ஜி தமிழான் ஆர்ஜேபி கேஜே மூலம் வழங்க போற ரெண்டு ஸ்பெஷலான கிஃப்ட் பார்க்க போறீங்க. சோ இப்போ நீங்க முன்னுக்கு இருக்கிறவங்களும் பின்னுக்கு இருக்கிறவங்களும் ரெண்டு பேருமே கண்ணு மூடிக்கொள்ளுங்க.
டேய், இதுல இந்த டப்பா தூக்கி தாண்டா
பெருமையுடன் வழங்கும்
மாபெரும் மலிவு விற்பனை.
சரி, okay, photo photo photo.
Okay
okay, அப்படியே எல்லாரும் இங்க பாருங்க.
ஓகே
மின்ராசு, என் குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு.
ஓகே, இங்க பாருங்க.
சரியோ, ஓகே, முடிச்சு அப்ப நான் வெளிக்கிறேன் என்ன? ஆ, ஓகே.
பெட்டிக்குள்ள இந்த குட்டியை அவரோட சார்பில் வச்சுக்கொள்ளுங்க.
மோதிரம் மோதிரம் கரெக்டா அப்படியே இருக்கும் கடைசி வரைக்கும்.
அடுத்த படி காட்டுங்களேன்.
சரியோ,
அடுத்த படி எங்களோட சார்பில் வச்சுக்கொள்ளுங்க. ஒன் இயர் வாரண்டி இருக்கா ரெண்டு?
பாய்.